அனைவருக்கும் வணக்கம். நமது உலகில் உள்ள ஏழு கண்டங்களை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். கண்டம் எனப்படுவது தொடர்ச்சியான மிகப்பெரிய நிலப்பரப்பை குறிக்கும். நமது பூமியில் நிலப்பரப்பு முழுவதும் ஏழு கண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. கண்டங்கள் அனைத்தும் வெவ்வேறு எண்ணிக்கையிலான நாடுகளை கொண்டுள்ளன. முதலில் நாம் ஏழு கண்டங்களின் பெயர்களை தெரிந்து கொள்ளலாம். Asia, Australia, Antarctica, Africa, ஐரோப்பா, வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா. ஏழு கண்டங்களின் சிறப்பை பற்றி அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.